நம்ம ஊரில் தண்ணி இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? நம்ம நம்மகிட்ட காசும் கிடையாது, இங்கேருந்து சூப்பர் மார்க்கெட்டு போகவும் முடியாது, என்ன பண்ண முடியும்? அப்போது நீங்கள் எல்லாருமே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் சொந்தக்காரங்க, அம்மா அப்பா, அண்ணன் தம்பி, தெருவில் இருக்கிறவங்க எல்லார்ட்டையும் என்ன சொல்லணும்? இருக்கக்கூடிய தண்ணீரை வந்து ரொம்ப சிக்கனமாக பயன்படுத்துங்க, குழாயை திறந்து விட்டுட்டு யாரும் போயிடக்கூடாது. அதே மாதிரி விவசாயம் பண்ணக்கூடியவங்க இருந்தாங்கன்னு சொன்னால், யாரும் விவசாயம் பண்ணலைங்கிறனால உங்களுக்கு அந்த தகவல் கரெக்டாக எப்படி போகுதுன்னு தெரியல. விவசாயத்துலையுமே வந்து தண்ணீர் தேவைப்படக்கூடிய பயிர் இருக்குது, தண்ணீர் கொஞ்சமாக தேவைப்படுற பயிர் இருக்குது. தெரியுமா? இப்போ நெல் வந்து நெல் வயல் பார்த்துருக்கீங்களா? எப்படி இருக்கும்? கீழே தண்ணி மாச பயிர் குறைஞ்சபட்சம் தொண்ணூறுலேருந்து நூற்றி பத்து நாள் வளரும். அந்த மூணு மாத பயிருமே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியிலே தான் வச்சுருப்பாங்க. நம்ம மண்ணுலேருந்து ஒரு அஞ்சு சென்டிமீட்டர் அளவுக்கு வந்து தண்ணீர் எப்போவுமே நெல் வயல் உள்ளே போய் பார்த்துருக்கீங்களா? இறங்கி சகதியாக தானே இருக்கும். அப்போ தண்ணிக்குள்ளேயே தான் இருக்கிறப்போ இந்த நெல் பயிர் என்னன்னா அதிகமான தண்ணீரை எடுத்து வளரக்கூடிய ஒரு பயிர். ஏன்னா நம்ம வந்து நிறைய என்ன சாப்பிட்றோம், மூணு வேளையுமே சாதம் சாப்பிட்ற ஆட்கள் இருக்கிறாங்க. ஸோ நமக்கு நெல் தான் வந்து முக்கியமான பயிர். ஆனால் நெல் பயிரில் வந்து சாகுபடி பண்ணுறப்போ நமக்கு வந்து தண்ணீர் வந்து அதிகமாக செலவாகும். கரெக்டுங்களா? அப்போது நம்ம என்ன செய்யணும்? அரிசி சாப்பிட்றத குறைச்சிக்கணும் ஒரு விஷயம். இன்னொன்று, அரிசி சாப்பிட்றத குறைக்கிறதுனால நமக்கு இந்த சர்க்கரை நோயின்னு சொல்லக்கூடிய சுகர் அது வந்து குறையும். ரெண்டாவது விஷயம் வந்து தண்ணீர் குறையும். நீங்கள் அரி நெல் பயிர் சாகுபடி பண்ணுறப்ப வந்து நமக்கு தண்ணீர் அதிகமாக செலவாகிறதுனால வருஷம் வருஷம் நம்ம ஊரில் வந்து நெல்லாக போடுறப்ப என்ன இது இருக்கக்கூடிய தண்ணீரை வந்து நம்ம குறைச்சிக்கிட்டே போகிறோம். அப்போ என்ன பண்ணலான்னா நெல் போடுற இடத்துல வந்து வேற பயிரை போட சொல்லணும். நெல் எங்கே போடலாம்னா நிறைய மழை பெய்யுது, நிறைய தண்ணி கிடைக்குதுல்ல, அந்த ஊரில் நெல் போடட்டும். நம்மள மாதிரி கம்மியான மழை பெய்யுற இடத்துல வந்து நெல்லுக்கு பதிலாக வேற பயிர் இருக்குது. என்ன பயிர் தெரியுமா? சிறுதானியங்கள் தெரியுமா? என்னது சிறுதானியம்? எதை சொல்லுவோம்? ம் சொல்லியா?
கேழ்வரகு, தினை, குதிரைவாலி, கேழ்வரகு.
ம் ம் சூப்பர், கரெக்ட். எடுங்கப்பா. சிறுதானியம்ங்கிறது வந்து மிக முக்கியமான பயிர். நம்ம சொல்றப்போ வந்து சிறுதானியம் சொல்றோம், ஆனா அதனுடைய மதிப்பு பார்த்தீங்கன்னா மிக அதிகம். ஹார்லிக்ஸ் எல்லாருக்கும் தெரியுமா? எத்தனை பேருக்கு தெரியும்? கை தூக்குங்க. அதை எடுத்து வீட்டில் காய்ச்சி கொடுத்துருவாங்க. அப்படியா? சத்து மாவு எப்படி தயார் பண்றாங்கன்னு யாராவது பார்த்துருக்கீங்களா வீட்டில்? தெரியாது. ஓகே. இப்போ அந்த ஹார்லிக்ஸ் வாங்கி குடிக்கிறோம் பார்த்தீங்கல்ல, அந்த ஹார்லிக்ஸ்ல எதுக்காக நம்ம குடிக்கிறோம்? சத்து. சரி, அப்புறம் ஹார்லிக்ஸ்ல என்னென்ன டைப்ஸ் இருக்கு, என்னென்ன வகை ஹார்லிக்ஸ்ல? ஒரு ஹார்லிக்ஸ் தான் இருக்குதா? வேற வேற ஹார்லிக்ஸ் இருக்குல்ல?